எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் டேஸ்ட்டான ஒரு தேங்காயெலாம் அரைச்சி விடாமல் கடலை பருப்பு சேர்த்து ஒரு கூட்டு பார்க்க போகிறோங்க. சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், ஒன் பாட் சமையல்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெத்தடில் நீங்கள் நாட்டு காய்கறிகள் எல்லாமே சேர்த்து நீங்கள் இந்த கூட்டு செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. தேங்காய் அரைச்சி விடாமல் கடலை பருப்பு சேர்த்து கூட்டு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் நூல்கோல் எடுத்திருக்கேன். பூசணிக்காய், சவுச்சவ், சொரக்காய், அவரைக்காய் இந்த மாதிரி காய்கறிகள், புடலங்காய் அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு 4 நூல்கோல் நல்லா எலசாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்து கூட்டு பண்ணுறப்ப இப்போ இது ஒன் பாட் சமையலாக செய்ய போகிறோம். முதல்ல ஒரே ஒரு விசில் நம்ம கடலைப்பருப்பை வேக வச்சுக்கலாம். எதுக்காக அப்படிங்கிறத நான் இந்த கூட்டு செய்கிறப்பே சொல்லிகிட்டே வரேன். ஒரு விசில் நான் வேக வச்சுட்டேன். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். வெந்திருக்கணும், அதே சமயத்தில் குழையக்கூடாது. கரெக்டாக வெந்திருக்கு. ரொம்ப கடலைப்பருப்பு கரைஞ்சி போல். இந்த தண்ணியோடு சேர்த்து முதல்ல இதை மாற்றி வச்சுப்போம். அதே ப்ரெஷர் பேனில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, ஜீரகம் இதை முதல்ல தாளிச்சுப்போம். சின்ன ஸ்பூனால் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை. இது கூட பார்த்திங்கன்னா நான் தக்காளி சேர்க்குறேன். நல்லா ஒரு பெரிய தக்காளியே பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இந்த கூட்டு தேங்காயெலாம் அரைச்சி விடாமல் செய்கிறப்ப இந்த தக்காளி சேர்த்து செஞ்சால் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா தக்காளி வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். காரத்துக்கு இவ்வளோதாங்க. இதையும் சேர்த்து நல்லா அந்த தக்காளியோட வதக்கிடலாம். இதெல்லாம் வதக்கினதுக்கப்புறம் அந்த நூல்கோல் தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். சாம்பாருக்கு போடுற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இப்போ பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைஸில் இருக்கணும். பூசணிக்காய் இருந்தாலும் இதே மாதிரி நறுக்கிக்கோங்க. நூல்கோல் அந்த தக்காளி, மல்லித்தூள், மிளகாத்தூளோட நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கணும். காய்கறியை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வேக வச்ச அந்த கடலைப்பருப்பை சேர்க்க போகிறோம். எதுக்காக கடலைப்பருப்பு ஒரு விசில் வேக வைக்கணும்னு சொன்னேன்னா, தக்காளியோட நம்ம வேக வைக்காத கடலைப்பருப்பு சேர்ப்ப அந்த புளிப்பு தன்மையினால் நல்லா மைய வேகாதுங்க, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதுக்காக தான் ஒரே ஒரு விசில் கடலைப்பருப்பை வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்கன்னு. இதே நீங்கள் பாசிப்பருப்பு சேர்க்குறதா இருந்தால் அந்த மாதிரி செய்ய தேவையில்லைங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு 3/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு மூடி சிம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசிலுங்க வேக வச்சிங்கன்னா இந்த கடலைப்பருப்பு குழையாமல் ஒன்றுமே நல்லா வெந்திருக்கும். தேங்காய் அரைக்காமல் இந்த கூட்டு செய்கிறதுனால 1.5 டீஸ்பூன் நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. கடலை மாவு சேர்க்கறத விட பொட்டுக்கடலை சேர்த்தா இன்னும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா நைஸாக மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு வரலாம். இப்போ குக்கர்லேருந்து ஸ்டீம் போனப்புறம் ஒரே ஒரு விசில் தான் வேக வச்சேன். அந்த காயெல்லாம் வெந்து தான் செக் பண்ணுங்கள். தண்ணி அளவு ரொம்ப கரெக்டாக இருக்குது.
காய் வெந்துதா? அதே போல் பாருங்கள், இந்த கடலைப்பருப்பு நல்லா மைய வெந்திருக்குங்க. ரொம்ப முக்கியம் இந்த கடலைப்பருப்பு வேகிறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடிச்ச அந்த பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துட்டு திரும்பவும் அடுப்பை பற்ற வச்சு ஒரு 1லேருந்து 2 நிமிஷங்க அந்த கீழே இருக்கிற தண்ணி நல்லா சேர்ந்துண்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க கூட்டு. மிக்சி ஜாரை அலம்பி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்தேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் நம்ம ஏற்றிட்டு சூடு பண்ண பண்ண நல்லா அந்த பொட்டுக்கல்லெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு கிரேவி மாதிரி ஆகிடும். 2 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க வச்சா போதுங்க. அடுப்பை நிறுத்திடலாம். சூடு ஆறினப்புறம் இன்னுமே கெட்டிப்படும். ஒரு தேங்காய் இல்லாமலே ரொம்ப டேஸ்ட்டான இந்த கடலைப்பருப்பு சேர்த்து இந்த நூல்கோல் கூட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாகவும் இல்லைன்னா சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். வேலைக்கு போகிறவங்களுக்கோ பேச்சுலர்ஸ்க்கெலாம் இதை செய்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவுறேன். அவசியம் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உன்னோட இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.